ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். என்னென்னா, இப்போ தான் லைவ்ல வந்து ஒரு தரமான சம்பவம் போச்சு. அதாவது எப்பயுமே பாய்ஸ் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே வந்து ப்ரிப்பேராக இருப்பாங்க, அது உங்களுக்கே தெரியும். அது டாஸ்க்காக இருந்தாலும் சரி, அடுத்த வாரம் என்ன வரப்போகுதுன்ற விஷயங்கள்லாம் முன்ன முன்கூட்டியே போகும். ஆனால் அந்த விஷயங்கள்லாம் கேர்ள்ஸ் டீமில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பிரச்சனையில் போய் தான் முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்வாப்பிங் ஸ்வாப்பிங் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமில் எப்பயுமே சண்டை போட்டு அடிச்சுப்பாங்க. நான் வெளியே தெரிய வேண்டாமா, நான் வெளியில் தெரியணும், அதுக்கு எனக்கு இந்த ஸ்வாப்பிங் வேணும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. பட் பாய்ஸ் டீமில் அதுக்கெல்லாம் சண்டைலாம் கிடையாது. இந்த வாரம் யார் போகிறாப்பா, அடுத்த வாரம் சரி ஓகே அப்படி இப்படின்னு தான் போவோம். அது மட்டும் இல்லாமல் அருண் வேறு சொல்லியிருந்தார், இப்போ பாருங்க அடுத்த வாரம் நான் போகிறதுக்கு ரெடி, என்ன அவங்க வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, நான் அதை வந்து ஃபேஸ்புக்கை த ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன், இந்த வாட்டி ஜாக்லின் உள்ளே வரக்கூடாது அப்படிலாம் பேசியிருப்பார். ஆனால் இந்த வாட்டி தான் கேப்டன் ஆகிட்டார். அதனால் இவர் எங்கே வேணாலும் போகலாம், பாய்ஸ் டீமாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸ் டீமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். ஸோ அதுக்கப்புறம் அப்போ யாரை வந்து அனுப்பலான்னும் போது முத்துக்குமரன் ஆக்சுவலாக வெளியில் இருக்கும்போது இவங்க வந்துட்டு ஒரு பிளானை போடுறாங்க. சரி நீங்கள் எல்லாருமே வந்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரின் வந்துட்டு விஷால்கிட்ட கேட்கும்போது எல்லாரும் வந்துட்டு அடுத்தடுத்து சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து ரயானா சொல்கிறாங்க. ரயானுக்கு ஒரு சந்தோஷம், ஏன்னா ரயான் வேறு சொல்கிறார் நான் போகிறேன் அப்படின்னு. சத்யாவும் கேட்டிருக்காரு. ஆனால் சத்யாவுக்கு ஓட்டு போடுவாங்க பார்த்தா யாருமே சத்யாவுக்கு பண்ணல, ரயானா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு வேளை அவங்க நினச்சிருப்பாங்கன்னா ரயான் ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் சைடு தான் சுற்றிட்டு இருக்காப்புல. அதே பெண்களுக்குமே ரயானை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் க்ரஷ் வேறு. சுனிதா ஒரு பக்கம் வந்து பீலிங்கில் இருக்காங்க, இவர் வந்துட்டு சௌந்தர்யா கிட்ட பீலிங்கில் இருக்காப்புல. நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதனால் இவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பார். இவர் அமிச்சா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியறதுக்கு வரும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த நேரம் நம்பால் வராரு முத்துக்குமரன். என்ன என்ன இங்கே செலிப்ரேஷன் அப்படின்போது அந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு முடிவு பண்ணியிருக்கோம் ஷாப்பிங் விஷயங்கள் அப்படின்னும் போது, நான் இல்லாமல் எப்படியா நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி அடுத்த வாரம் யார் அனுப்பல நீ சொல்லணும். அவரு டப்பால்னு அடிக்கிறார் முத் முத்துவும் ரயான் ராப்பில். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ நம்ம ரயானே அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. ஸோ அடுத்த வாரம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு நம்மளுக்கான்றது சொல்ல வரல, கேர்ள்ஸ் டீமில். ஏன்னா ரயானுக்கு வந்துட்டு சௌந்தர்யா மேலே ஒரு கண்ணு, அதை வந்துட்டு அவர் இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியில் வரும்போது சொல்லியிருப்பார், நீங்கள் இனிமேல் கேமராவை பார்த்து பேச வேண்டிய அவசியமே இல்லை, நான் இருக்கேன் அப்படின்ட்டுருப்பார். அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குன்னு காலையில் சாச்சனா வேற ஒரு குண்டத்துக்கு போட்டாங்க. அதனாலே சுனிதா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சுனிதாக்கு நம்ம ரயான் மேலே ஒரு கண்ணு, இது எங்கே போய் முடிய போது தெரியல. ஒரு பையனுக்காக ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி சூழ்நிலை வருமானும் தெரியல. சரி உங்களோட கருத்து சொல்லுங்கள், ரயான் அங்கே போய் சம்பவம் பண்ணுவாரா இல்லை சரித்திரம் படைப்பாரா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களா.